ஹாய் கைஸ், நான் உங்க மாஹி.
நாங்க கனி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Robloxல StretchAFriend அந்த கேம் தாங்க விளையாட போகிறோம்.
ஆமா,
நீங்கள் வந்து சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க,
அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்
ஆள் வச்சிருங்க.
ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
போலாம்.
அண்ணாவா?
ஓகே, டூ பிளேயர்ல யார் எது?
நானா ப்ளூ, நீ ரெட் வந்துக்கு.
ஓகே, நான் ரெட்டுப்பா, நீ ப்ளூவா?
ஆ,
ஏ ஆமா.
உள்ளார தானே இருக்க? ஐயோ, வெளியே வந்துட்டேன். ஓ ஓகே, உள்ளார உள்ளார தான் இருக்கும், உள்ளார தான் இருக்கும்.
ஏன் வெயிட்டிங்கா?
என்னவா?
எனக்கு வெயிட்டிங்ட்டு காமிக்குது.
இல்லையே, வந்துட்டு தானே இருக்கு.
போ.
Take hand, place two hands on button. இரு, கிராப். ஓகே,
ஏய் இரு, இரு பாப்பா, கையை விடு.
எங்க? ஆ,
என்னடி கையை விட்டுட்டியா? இரு.
இரு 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 இருண்ணா, ஒரு நிமிஷம் இரு.
ஷோ பாப்பா,
இன்னொரு கிராப்.
ரீசெட் கொடுத்துட்டு பாப்பா, உனக்கு தான் நான் கிராப் பண்ணும்.
ஓ,
ஏய், உன் கையத்தா. இரு, ட்ராப் கொடுக்குறேன் இப்போ.
பார்த்துட்டியா?
ஆமா, அதை பார்த்ததுனால தான் சொல்றேன். இரு, வெயிட் பண்ணு.
ஓ ஆமா.
ஏய், எங்க பாப்பா ஓடுற?
ஏய், எதுக்குண்ணா அதை கடிக்கிற? ஓ, கால் தூக்கி வச்சிட்டியா? ரீசெட்டு வாங்க.
ஓகேவா, போலாம் வா.
இங்க உன்னோட இது
இது நானும் அச்சச்சே.
என்ன ஆச்சு?
ஓகே, ஒன்று.
ட்ராப்பு.
இரு இரு, இது நானே அமுத்திடுறேன். ஐயோ, ஓகே, வரேன்.
ரீசெட் கொடு.
ஓகே, நான் என்னோட இதுக்குள்ளார போ.
ஓகே
ஐயோ, எதுக்குள்ளாரையா போகுது?
வா.
இரு பாப்பா, நான் என்னை இன்வைட்டுக்குள்ளார கொண்டு வந்துருச்சு.
நான் ரெட்டுக்குள்ளார வர முடியாது.
அதான் என்னை இன்வைட் குள்ளார போட்டுருச்சு. இப்போ எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சீக்கிரம் வா.
வரேன்.
எப்ப நான் நீ மட்டும் ரெட்டு மேல நடக்கிற?
எங்க பாப்பா? இங்கே தான் இருக்கியா? ஓகே, thank you wait பண்ணதுக்கு.
ஓகே அண்ணா, எப்ப நீ மட்டும் ரெட்ல வந்த?
ஓகே, நான் நிற்கிறேன். ஏன்னா எனக்கு ரெட்டு பாப்பா.
அது தெரியும், சும்மா தான் பண்ணேன்.
நான் எங்க நான் நின்றுக்கிட்டேன், நீ போ. ஐயோ
ஏ என்னண்ணா நீ?
ஐயோ, வரலாதா? அச்சச்சே. ஆ ஓகே, இப்போ
ஐயோ யானா return to Lobby.
return to lobby.
யானா இப்படி பண்ண?
நான் போகலான்னு நினைச்சேன். வா, திருப்பி போகலாம்.
நான் இப்ப ரெட்டு வா. வந்துட்டியா? ஓகே, ஓகே அண்ணா.
ஓகே, திருப்பி வந்தாச்சு. இதெல்லாம் நான் திருப்பி ஷோ கேட்க மாட்டேன்.
ஆ கை
பாப்பா, உன்னுடைய கையை கூட. ஓகே, உன்னுடைய கால்.
நான் உன் கை.
ஓகே, இந்த காலை எடுத்து இங்கே வச்சா ஓப்பன் ஆகிடும்.
ஏ நான் ஊருண்ணா.
வா, என்னுடைய கை வை.
நானே கைஸ், இன்னைக்கு தீபாவளி, உங்க எல்லாத்துக்குமே ஹாப்பி தீபாவளி.
ம் பாப்பா வை.
அண்ணா நீ தானா என்ன புடிச்சு வைக்கணும்.
ஏய், நீ தான் ரெட் கலர் இல்லைல்ல?
நான் தானே ரெட்டு.
ஓ அப்படியா? அது
கைஸ் வேணும்னா அண்ணன் எப்படி பண்றாங்க கைஸ்?
எனக்கு தெரியாது உண்மையாலுமே.
என்ன தெரியாது சொல்றேன்.
நான் தான் ரெட்டுன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஐயோ நான் செத்துட்டேன்.
ஒன்னெல்லாம் எதுக்கு செத்த? எப்படி அது எவ்வளோ ஈஸியான கேம் தானே அது.
என்ன அப்ப நீ மட்டும் ஃபர்ஸ்ட் செத்தல? வா இப்ப நானே ப்ளூவா இருந்துக்கிறேன் வா.
நானே ரெட் எடுத்துக்கிறேன் பாப்பா, ஏன்னா நம்மளுக்கு செட் ஆகலை. ஓகே, நம்ம போகலாம் எப்பயாச்சும்.
ம்
என்னது? ஆ, நான் ரெட்டு தான். ஓகே, உன்னுடைய இதுத்தா. ஐயா, வெயிட்டிங்க.
இதே தரணும்னா எது தரணும்?
பாப்பா, உன்னுடைய கை இங்கே வைக்கிறல, நீ அந்த பக்கம் நீயே போய் பட்டன் ப்ரெஸ் பண்ணு.
ஆ
அந்த மாதிரி பண்ணல. நீ என்னுடைய கை. ஐ ஐயோ, என்ன என் காலை தூக்கிட்டு போயிட்ட? என்ன என் காலை தூக்கிட்டு போயிட்டு இருக்க?
நானே வைக்கணும்.
ஐயோ,
வா சீக்கிரம்.
போலாம் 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 போலாம்.
இதில் தானே நம்ம ஃபர்ஸ்ட் அவுட் ஆனோம்.
நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன்.
நான் நிக்கிறேன் போ.
ஏய்
ஏ போனா
போ. ஐயோ, போ.
என்ன இது? அது நீ அழுத்திக்கிட்டே இருக்கணும்.
ஏ போ. அப்ப எனக்கு ஓகே போ.
ஐயோ வந்துட்டியா?
ஜஸ்ட் மிஸ்டு. வா போலாம். ஏ Roblox என்ன சொன்னாங்க?
Just miss. Stand on button, place hand on platform.
ஓ
பட்டன்ல நிக்கணுமா? ஹேண்ட்.
ஓகே பாப்பா, ஒன்னதான் பட்டன்ல நிக்க சொன்னாங்க. நீ நில்லு.
ஆ
ஏய் நில்லு பாப்பா.
நின்னுட்டேன்னா
இரு, உன்னோட கை எங்க காணும்?
லெஃப்ட் ஆர்ம் காட்டுதே.
லெஃப்ட் லெக்கு தான் எனக்கு காமிக்குது. ஐயோ
அது ரைட் லெக், லெஃப்ட் லெக் இல்ல.
ஐயோ, ஒன்னதான் தூக்கி போயிடும்.
ஏ என்னடா நீ?
சரி எந்திரி. எங்க உனக்கு? ஆம் ஆ ஓகே, இப்போ வச்சு கிராப் பண்ணி இங்கே வச்சிடலாம். ஆ ஓகே,
ரீசெட்டா?
கொடு ரீசெட்டு. ஆ
ம்
ஆ என்ன அப்படியாச்சு? அப்போ என்ன பண்ணணும் நம்ம?
தெரியலையே. விக்கி என் கைய வை.
Button and hand.
இதுதான் போட்டிருக்காங்க.
இங்க வாடா.
இரு பாப்பா, இப்படி நீ ஏய் நீ நின்னுக்கிட்டியா?
ம்,
இரு.
ம்,
ஏய் இப்ப நில்லு. ஐயோ நிக்கி நில்லு. இப்ப நீ நிக்காத பாப்பா, வெயிட் பண்ணு. ஆ இப்ப நீ நில்லு.
ம்,
ஆ இப்ப நிக்காத. ஏய் இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு. இரு. ஏய் நிக்காதங்கிற. இப்ப நில்லு.
ம்.
ஆ ஏய் பாப்பா இரு பாப்பா, நான் சொல்றப்ப நில்லு பாப்பா. இப்ப நில்லு. ம் ஏறு, அங்க நின்னுட்டே இருக்காத பாப்பா.
என்ன கைஸ் இது?
ஆ இப்ப இப்ப போடு.
ம்.
இப்ப நில்லு. ஆ
அட ஷோ, என்ன கைஸ் இது?
இப்ப போடு.
ம்.
ஐயோ
இரு,
இப்ப போடு. ஓ நீ நிக்கிறியா?
இது மேலே ஏறு.
ஓகே நான் அடிக்கிறேன். என் கையை எடுத்து போடு. ஆ ஓகே, நீ அங்க நில்லு பாப்பா, அங்க ஓரத்துல.
ஐயோ,
ஒன்று
ரிட்டன் டு லாபி.
இருங்க, திருப்பி அந்த லெவலுக்கு போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஆமாம், ஓகே கைஸ், மறுபடியும் அந்த லெவலுக்கு வந்துட்டோம்.
ஓகே திருப்பி வந்துட்டோம். இரு
என்ன?
பாப்பா, இப்ப சொல்றதா என்னதுன்ட்டு உன்னுடைய கைய காமிய.
ம், என்னது? ம்,
இதுல வச்சிடணும். நானு வச்சுட்டேன்னா இப்ப அதை அமுத்தேன்.
ம்,
வெளில வா, வெளில வா. ஆ வந்து அப்படியே நின்னுக்க. ஏ அதில் நில்லு, அதில் நில்லு.
ஆ.
ஆ நின்னுக்க. இப்போ வந்து உன் கை மேலே ஏறி நான் போகணும்.
அப்ப நானு ஐயோ, என்ன இது?
ஏய் ஒன்று எங்க பாப்பா வந்துட்டோம்? ஆ உன் கை மேலே ஏறி வந்துட்டேன் நான்.
ஓ, லிவர் இன்ட்ராக்ட்.
இரு இரு இரு, நான் ஷோ கைடு பார்க்குறேன்.
நான் இன்ட்ராக்ட் பண்ணிட்டேன்.
ஷோ நான் பார்க்கணும் என்னதுன்ட்டு.
போ.
இரு, டேக் ஹேண்டு அந்த பட்டனில் வைக்கணும்.
டேக் ஹேண்ட்.
யார என்ன பாப்பா என்ன பண்ணி வச்சிருக்க?
என்னோட ஹேண்ட் எடுத்து இருடா, நீ ஃபர்ஸ்ட் போய் அந்த பட்டன் நில்லு.
என்ன இரு, ப்ளூ பட்டன்.
இருக்குது பட்டனு.
ஓ பாப்பா, உன்னோடைய கையை கொடு.
ம் ம்.
இரு, எங்க இருக்கு? அவனுடைய கையை கிடைச்சிருச்சா? இப்ப நீ எதுவும் பண்ணாம இரு. இரு, நீ என் கையில தானே இருக்கு.
இல்லை, நீ பிடிக்க பிடிச்சியானே தெரியல.
அப்ப ரீசன் கொடு.
ம்.
இரு, உன்னோடைய கையை எடுத்துக்கிட்டேன்.
ஆ.
ஓகே, அங்க இருக்கிற ப்ளூ பட்டன்ல இப்போ வந்து நான் வந்து இதை வைக்கணும்.
போனா நின்னுட்டே இருக்க.
நான் போயிட்டேன்.
ஓகே போ.
ஓகே, இதை இங்கே வச்சுட்டேன்னா ஓகே வச்சுட்டேன்.
எனக்கு ப்ளூ ஆயிடுச்சு.
ஓகேவா?
ரீசெட் பண்ணா ரெட் ஆயிருமா இல்லையா? ஆ,
ஓகே, நான் ரெட் கலர் அமுத்திட்டேன். போ.
ப்ளூ அழுத்தியாச்சு வா.
ஓகே. ஏய்
நான் எல்லோ லிவர் நான் அழுத்துறேன்.
ஏய் ஏய் ப்ளூ எங்க? ஆ இரு, இது என்னது?
என்னடி வாடா.
லிவர். ஓ, அப்படியே வந்திருக்கலாம் நீ. ஓகே வா.
நான் பர்பிள் ரெட் ப்ளூவில் நிற்கணும். எனக்கு இங்கே கலர் மிக்ஸ்லாம் தெரியும் கைஸ்.
இரு,
கைடா place four lines on buttons.
என்னுடைய கையை வச்சு என்ன நீ எல்லாத்தையுமே பட்டன்ல போகணுமா பாப்பா?
Okay,
இங்க பாரு, இந்த பள்ளத்துலலாம் விழுவக்கூடாது
grab left legs leg.
பாப்பா. பள்ளத்துலலாம் விழுவாத.
ம்
பள்ளத்துல விழுந்தேன்னா ஜோலி முடிஞ்சுச்சு. கைஸ். ஆனால் இதில் ரிவைவ் பண்ணுறதுக்காக நாங்கள் ஸ்பின் பண்ணோம். இங்கே ஏதோ ஸ்பின் கிடைச்சிச்சுன்ட்டு அதில் ரிவைவ் பண்ண கேட்டு ரிவைவ் பண்ணுறது உன்கிட்ட இருக்குன்னு சொல்லிடுச்சு.
ஆமாம். ம்
எனக்கு வந்து ஒரே ஒரு ஸ்கிப் ஸ்டேஜ் கொடுத்தாங்க கைஸ், அவ்வளோதானே.
எனக்கு ரிவைவ் கிடைச்சது.
அது பாப்பாவுக்கு மட்டும் ரெண்டு, எனக்கு மட்டும் ஒன்று.
இங்கே பார்த்தியா?
ஏ ஐயா ஏ ஏ மாதிரி ம் எனக்கு மட்டும் ஒரே ஒரு ஸ்கிப் ஸ்டேஜா?
வா சீக்கிரம்.
என்ன அது மேலே போகல? ஆ போயிடுச்சு. ஐயோ ஐயோ பாப்பா, என்னால் போக முடியல.
எனக்கு ரெண்டு ரிவைவ் தந்தாங்க.
என்ன பாப்பா, என்னால் போக முடியல. எதுக்கு நீ நின்னுட்ட? ஏன் ஏன் போயிட்ட? நான் வந்து இப்போ கீழே விழுந்துதான் என்னுடைய லேகே சரியாகுது.
என்ன
சீக்கிரம் வா. என்னுடைய லேகு அது லேகு, வேற ஒன்றும் இல்லை.
ஏன் இப்படி பண்ண?
ஓகே, நானும் வந்துடுறேன்.
அடவா சீக்கிரம்.
அப்பாடா, என்னது இது?
இதில் நெல்லு.
ஓகே, நான் நின்றுக்கிட்டேன். ஆ இப்போ ஸ்லோவாக போகுது. இந்த கேப் பயன்படுத்தி நீ போ.
அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ஸ்பீடாக போயிடு.
ஆ ஓகே, இப்போ நீ வா
அந்த இதில் நீ நில்லு. ஓகே ஓகே ஓகே, போலாம்பா.
சீக்கிரம். போகும்போது take hand well stand on platform, place two hands on buttons.
அடுத்தது என்னுடைய ஹேண்ட் எடுத்துட்டு போய் ப்ளூ பட்டன்ல போடணுமா?
Okay, நில்லு போய் பிளாட்ஃபார்ம்ல நான் தான் நிற்கணுமா?
ஏன் என்னுடைய கையை தான் நீ தூக்கிட்டு போகணும். என் கையை தான் தூக்கிட்டு போகணும். ஆனோ அதுவும்
ஓகே,
அங்க இருக்கு பாப்பா. இங்க பாரு, லிஃப்ட் ஓடிட்டு இருக்கு.
எங்க?
என்ன இங்க போட்டு வச்சிருக்க? என்னோட கையை எடுத்து அங்க போ. ஏன் என்னோட கையை தூக்கிட்டு போ பாப்பா.
ஓ சாரி.
அங்க வந்து என்னோட கையை ரெண்டுத்தையுமே அங்க வைக்கணும். ஏன் ஸ்கிப் ஸ்டேஜ் ஆயிடுச்சு.
ஏ என்னது இது? ஸ்கிப் ஸ்டேஜ் பண்ணியா?
நான் அமுத்தல. ஆனா
அட
ஸோ கைஸ், ஐயோ எப்படி ரிவர்ஸ் ரிவைவ் கொடு.
ரிவைவ் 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 பண்ணு. அப்படி பண்ணிட்டேன். வா.
ஓகே, இந்த இதுல குள்ளார போக முடியுமா?
என்ன
திருப்பி நான் அவுட்டா? திருப்பி ரிவைவ் கொடு.
எனக்கு தான் ரிவைவே காட்டலையே.
அவ்வளோதானே? உன்னோட ரெண்டு ரிவைவ் போயிடுச்சா?
இல்லையே.
ஏய், நான் வந்து தண்ணி கடியில விழுந்து செத்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணா ஒரு நிமிஷம், நான் அங்க இருந்து இங்க வந்துட்டு இந்த ரெட்டில் நிக்கணும்.
அப்படியா?
என்னடா நீ உன்னை யார் அவசரப்பட்டு போக சொன்னா?
இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கா தெரியும்.
ரிவைவ் அமுத்த முடியும் இல்லையா?
ஐயோ என்ன கைஸ்?
சரி, திருப்பி இங்கே வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறோங்க.
ஆமாம்.
ஓகே, அந்த லெவலுக்கு வரல.
ஓகே
இந்த அந்த லெவலுக்கு அடுத்த லெவல் வந்திருக்கோம். அந்த லெவலுக்கு முன்னாடி லெவல் வந்திருக்கோம் கைஸ்.
ஆமா.
ஓகே ஓகே என்ன கைஸ், எனக்கு வந்து ரீசெட்டுன்ட்டு இதுக்கு காமிக்குது கைஸ், அதுதான் ஒரு பிரச்சனை. ஓகே, லெஃப்ட் ஆர்ம் தூக்கிட்டு ஓடு. ஆ ஓகே ஓகே, பாப்பாவுக்கு வந்து நான் வந்து ரெட் கலர் கொடுத்துட்டேன் கைஸ். வா போகலாம். என்ன பாப்பா பாப்பா இதுக்கு தானே நம்ம பண்ணோம் அப்படி. ஐயோ மடி,
இப்பயாவது ஞாபகம் இருக்கும்ல?
ம் ம் உனக்கு தான் ஞாபகம் இருக்கணும். ஓகே, நான் ரெட் கலர் பட்டன் அமுக்கிட்டேன். ஐயோ, நீ தான் ரெட் கலர் பட்டன் அமுக்கணும். ஓ, நான் அங்கே போகணுமா?
அங்க போ.
ம் எம்மாடி, ஜஸ்ட் மிஸ் the skip stage கேட்டுருச்சு. போடா. ஓகே,
பட்டு நம்பிக்கிட்டே இங்க
ஆ
இங்க என்ன பண்றது நானு?
தெரியலையே.
என்ன கைஸ் இது? இங்க இருந்து நான் எப்படி அந்த சைடு வருது? டார்ச் லைட்ல ஏறி வரணுமோ?
ம் டார்ச் லைட்டில் ஏறி வர முடியும்.
ஏற முடியும்.
ஐயோ, கீழே வந்துட்டேன்.
அட, இருக்கிறதே ஒரு தான். சரி ஓகே.
கொடு.
ம்
ஆ, இங்கே வந்துட்டோம் நம்ம. போ போ பாப்பா, இங்கே வந்துட்டோம்ல தெரியாம.
ஓகே. என்ன நீ சடத்துல கொண்டோம்.
நல்ல விஷயம்தான்.
ஓகே, அந்த வரைக்கும் நல்லா தான்.
போ பாப்பா, நீ தான் போகணும். இன்னும் எவ்வளோ லெவல் தான் இருக்கு? அங்கே போகணும். எப்படி போகிறதுன்னு தெரில.
அண்ணா, நீ இப்போ வந்து எப்படி வருவ?
சரி, நீ அதை அமுத்திட்டியா? இரு, நான் இதை அமுத்துறேன்.
இரு ஒரு நிமிஷம்.
ம்
அந்த ப்ளூ கலர் அழுத்து.
இங்கேயா? இங்கே அமுத்திட்டேன்.
அழுத்திட்டியா? அப்போ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண. மறுபடியும் இங்க இருந்து அங்க வரேன். இங்க கைடு கூட கொடுக்கல.
ஓ, இப்படி
இது மைக் ஆன் பண்ணல.
ஆன் தான் பண்ணிருக்க நீ. ஓகே பாப்பா, இவ்வளோ நேரம் பேசுனது உங்களுக்கு கேட்டிருக்குமா கேட்டிருக்காதான்னு தெரியல.
ஏன்னா கொஞ்ச நேரம் தான் கைஸ் மைக் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தெரியாம.
லைட்டாக மைக்கு போயிடுச்சு பாப்பாவுக்கு, அதான் வேற ஒன்றும் இல்லை.
அதுக்கு நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆடாதனா, எனக்கு ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்றேன்.
போ, இந்த லெவல்
நீ பாட்டுக்கு ஆடிட்டு.
அந்த பக்கம் போ. எனக்கு என்ன தூக்கிட்டு போறாங்க?
இது என்ன, வெயிட் பண்ணு.
ஓ, இதுதான் உன்னுடைய ஐடியாவா?
நீ பாட்டுக்கு தூக்கிட்டு போற காக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்க.
இதுதான் உன்னுடைய ஐடியாவா?
அப்புறம்
ஆமா, இதுதான் நல்ல ஐடியா.
அப்ப நீ எப்படி இப்ப வருவ? ஆ வா, இப்ப பாரு ப்ளூ ஆயிடுச்சு.
இதுதான் விஷயம் போல.
இது தெரியல, அதுக்குள்ளார என்ன எதுக்கு தூக்கிட்டு போற? தூக்கிட்டு
என் பாப்பா, நான் வந்து அந்த இடத்துல ஒரு ப்ளூ ரெட் கலர் பட்டன் இருந்துச்சுல, அது அமுத்தணும்னு நினைக்கிறேன் நினைச்சேன்.
ம் ம்
அங்க பத்து கிலோமீட்டர் தள்ளி ஒன்று இருந்துச்சு.
வா.
ஓகே, ஒரு வழியா வந்துட்டேன்.
நான் இதில் ரெட்டு வரணும், நீ ப்ளூ வரணும்.
ம், இது என்னது? அம்மாடி, ஜஸ்ட் மிஸ்டு. நடுவில் நின்று தப்பிச்சிருக்கேன். ஐயோ, இது வேற. ம், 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 ம். ஐயோ, தா விடுடா செல்லக்குட்டி, இந்த பக்கம் போயிடுடா.
ஐயோ, என்ன இது உடஞ்சிருச்சு?
எது உடைஞ்சிருச்சு? உனக்காக நான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய், என்ன நான் வந்து மட்டும் உடஞ்சிருச்சு?
நீ எது உடைஞ்சு போச்சா? அச்சச்சே.
போச்சு. நான் நான் வந்து மட்டும் எப்படி நான் உடச்சு?
ஓகே, சரி, நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னும் இது ரிவைவ் இருக்கு.
இல்லை,
ஓகே, bye bye
இதை நம்ம இந்த video முடிச்சுக்கலாம். Bye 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 from Mohikani.
bye from Mohikani.
Bye.
இரு பாப்பா, இரு பாப்பா, இரு பாப்பா. இப்போ முடிக்கிறதுக்கு ஒரே ஒரு சான்ஸ் இருக்கு. எனக்கு வந்து ரெண்டு இது, ஐயோ, ரெண்டு ரிவைவ் கொடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
என்கிட்ட ஸ்பின் இருக்கு. இது நானும் ஸ்பின் பண்ணி பார்க்குறேன்.
ஆ,
லாபிக்கே வந்துருச்சு.
ஓகே, சரி, நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமாம், பாய் பாய்.
பாய் பாய்.
நான் எனக்கு மறுபடியும் அந்த ஒரு ஸ்பின் கிடைச்சிருச்சுண்ணா.
ம், பாய்.
பாய்.